உப்புமா பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இஷ்டப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. அதே வந்து ரவையை வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கப் ரவைக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி. நீங்கள் எந்த கப்பில் ரவை அளக்கீங்களோ அதே கப்பில் தண்ணி அளந்துக்கோங்க. உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி போடுறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து நல்லா சூடாகி வரணும். தண்ணி நல்லா சூடாகி வரும்போது தான் ரவை சேர்க்கணும். ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சே கிளறி விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ரவை வெந்து அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் வரது வர கிளறி விடணும். இப்போ ரவை வந்து நல்லா சட்டியில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரவையை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு உடனே மாற்றிடணும். நான் வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இந்த ரவை வந்து சூடாக தான் இருக்கும். அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். கை சூடும், பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவை வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் இட்லி குக்கரில் தண்ணி வச்சு அது வந்து சூடாவதுக்காக வச்சுக்கோங்க. நீங்கள் இட்லி தட்டில் வேக வச்சு எடுக்கணுனாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கிடணும். அப்போ தான் பால் ஒட்டாமல் வரும். கையில் எண்ணெய் தடவிட்டு அந்த ரவையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுக்கணும். மாவு வந்து ஆறதுக்கு முன்னாடியே உருட்டி எடுத்துடணும். அப்போ தான் கிராக் இல்லாமல் வரும். ஆறின பிறகு உருட்டினா நல்லா ட்ரை ஆயிரும். இப்படி எல்லா மாவையும் குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி குக்கரில் தண்ணி வந்து இப்போ நல்லா சூடாகி வந்துட்டு இந்த பிளேட்டை வந்து அதில் வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. திறந்து பார்த்தா அந்த பால்லாம் நல்லா சூப்பராக வெந்து இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டணும். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகணும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கடுகு பொரிஞ்சு நல்லா வரணும். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ இதில் ரெண்டு வத்தல் வந்து பாதியாக கிள்ளி போடுறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போடுறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் குழம்பு மசாலா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சிம்மில் வச்சே பண்ணுங்கள், மசாலா வந்து கருத்துறக்கூடாது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பால் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். இந்த பாலில் வந்து அந்த மசாலா எல்லாம் ஒட்டணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. எல்லா இடத்துலையும் மசாலா ஒட்டணும். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த பால் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் ஒவ்வொரு பால்லையுமே அந்த மசாலா நல்லா இறங்கி வரும். கடைசியில் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இது வந்து சூடாக சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக கடலை பருப்புலாம் வாயில் கடிபட்டுட்டு மசாலா டேஸ்ட்டோடி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு பால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.